ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மாதுளப்பழம் பொரியல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதை ஃபஸ்ட் டைம் தான் செய்கிறேன். ஆனால் டேஸ்ட்டு பக்காவாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. மாதுளப்பழம் ஒரு 2 பழத்தை உரித்து எடுத்துருக்கேன். சின்ன சின்ன பழமாக தான் இருந்துச்சு. 2 பழம் உரித்து வச்சுருக்கேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய், தேங்காய் துருவி வச்சுருக்கேன், கருவேப்பிலை. இப்போ சின்னதாக ஒரு கடாயை வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்தா நான் உடம்புக்கு நல்லது தானே, நெய் சேர்த்துருக்கேன் ஒரு ஸ்பூனு. இது சுத்தமான பசுமாட்டு நெய் தான். அது எப்போதும் என்கிட்ட நெய் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். லைட்டாக எண்ணெய் ஆயில் சேர்த்துருக்கேன். நெய் ஆயில் சேர்த்து நல்லா சூடாகணுன்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகா கூட சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்க பொடியாக அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணினேன். நல்லா பொடிசாக கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். நம்ம லைட்டாக உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்துக்கு அந்த இதுக்கெலாம் கொஞ்சம் உப்பு சேர்த்தா நல்லாயிருக்கும். அதனால் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இது ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வேலை தான். மாதுளப்பழம் உரிச்சுனா செத்த நேரத்துலேயே செஞ்சிடலாம். டேஸ்ட்டு வேறு லெவலில் சூப்பராக இருந்துச்சு. நல்லா வதங்கிருச்சு வெங்காயம்லாம். உரிச்சு வச்சுருக்க மாதுளப்பழத்தை சேர்த்துக்கலாம். நான் மட்டும்தான் சொல்லிட்டு ஒரு 2 பழம் தான் சின்ன பழமாக எடுத்து உரித்தேன். வேறு யாரும் சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை, அதனால் எனக்கு மட்டும்தான் செஞ்சேன். ஆனால் டேஸ்ட்டு தான் சொல்ல அளவே இல்லை, அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் துருவி வச்சுருக்கலாம், அதை சேர்த்துக்கலாம். அது நெய் சேர்த்ததுக்கும் அதை சாப்பிட்டதுக்கும் செம்மையாக இருந்துச்சு, வேறு லெவலு. தேங்காய் துருவின தேங்காய் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ வேறு பவுலுக்கு மாற்றி சாப்பிட வேண்டியதான். சூப்பரான மாதுளப்பழ பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
உண்மையிலே சொல்கிறாங்க, வேறு லெவலில் சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களாம் செஞ்சு கொடுத்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நெய் சேர்த்ததுனால சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது. நெய் கூட சேர்த்துக்கலாம், இல்லை ஆயில் கூட சேர்த்துக்கலாம். நெய் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லை ஆயில் கூட சேர்த்துக்கலாம். நான் ரெண்டையுமே சேர்த்ததுனால நெய் ஸ்மெல்லே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.